லைலு பேபி, லைலு பேபி.
என்னடா வெண்ண?
இந்த வெண்ணான்னு ஒன்னான்னு இருக்காத, பக்கத்துல ஆள் இருக்காங்க, கொஞ்சமாவது மரியாதையா பேசு.
உனக்கா என்னடா மரியாதை?
ரைட்டு விடு, ஓன்ட்டெல்லாம் போய் மரியாதை எதிர்பார்க்க முடியுமா? சரி அப்படியே கொஞ்சம் எனக்கும் போத்தி விடு. நீ மட்டும் போத்தி இருக்க.
வாயில நல்லா வண்ட வண்டையா வந்துடும். உனக்கு வேணும்னா போய் கை நல்லா தானே இருக்கு, வேணும்னா போய் எடுத்துட்டு வந்து போத்திக்க, என்னோடத கேட்காத.
சி, இவெல்லாம் பொண்டாட்டியா? சி, போண்டாட்டிக்கு கூட ஒர்த்து கிடையாது. இந்த மோரக்கட்டைக்கெல்லாம் போனா போதுன்னு வாழ்க்கை கொடுத்து கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு போர்வை கேட்டால் கூட கொடுக்க மாட்டேங்கிறா. இருடி இரு, நான் நினச்சது மட்டும் நடக்கட்டும். அதுக்கப்புறம் உன்னைய தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பி உன்னை தத்தளிக்க வைக்கல என் பேர் அசோக்குல்லடி.
ஏ என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே.
கொஞ்சோண்டு போத்தி விட்றியே.
போடா அங்கிட்டு.
மரியாதைக்கு ஸ்பெல்லிங் என்னன்னு கூட கேட்டால் கூட தெரியாது போல இருக்கே. அவளை அழகா வளர்த்து வச்சிருக்கான் என் மானங்கட்ட மாமன் நாரு. அவன் எப்படியோ ஊரை விட்டு ஓடிட்டான். அவன் மட்டும் கையில் கிடச்சிருந்தான் மாவனே வண்ட வண்டையா கேட்டிருப்பேன், என்ன என் புள்ள லட்சணமாக வளர்த்துருக்குன்னு.
இதுங்களுக்கு வந்த வாழ்வை பாத்தியா? எந்த காட்டில் உள்ளதுங்களோ தெரியல. என் வீட்டில் வந்து இம்புட்டா ராஜாங்கமாக உக்காந்துருக்குதுங்க. என் நிலமை மட்டும் நல்லா இருந்திருக்கணும். இப்படி வந்து இதுங்க என் வீட்டில் வந்து உட்கார முடியுமா? இல்லை உட்காரதான் விட்டுருவானா? வெள்ளக்கமாத்த எடுத்து சும்மா வெறி எடுத்து ஓட்டி விட்டுருப்பேன். என் தலையெழுத்து இதுங்களுக்கெல்லாம் புழுக்க வேலை பார்க்கணுன்னு கடவுள் எழுதி வச்சிருக்கான் போல இருக்கு. என்ன உயரமாக உட்காந்து கிடக்குதுங்க. என்ன பண்ணுறது? அரை வயிறு கஞ்ச குடிக்கணும், கடங்கார மூஞ்சில கறியை பூசணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இதுங்களுக்கெல்லாம் இந்தா இப்படி காப்பி தண்ணியெல்லாம் தூக்கிக்கிட்டு திரிகிறேன். இல்லைன்னு வையே நடக்கிற நட்டையே வேற. தம்பி இந்தாங்கப்பா காப்பி கொண்டு வந்திருக்கேன், குடிங்க. வச்சுட்டு போங்க. ஈடுபட்ட சிரிக்கி எம்புட்டு நேரம் நான் வாஞ்சையா எடுத்துக்கங்கன்னு சொல்றேன், அங்கிட்டு வச்சுட்டு போங்களாம். ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் வச்சு கொடுன்னு நம்ம உயிரை வாங்குவா. என்ன பண்ணி தொலைகிறது? காசுக்காக கழுத காலையெல்லாம் மேய்க்கிறதா இருக்கு. தம்பி நீங்க எடுத்துக்கலையா?
வச்சுட்டு போங்க ஆண்டி, அதெல்லாம் நான் பார்த்து குடிச்சுக்கிறேன்.
ஆறி போயிருச்சுன்னா நாரி போயிடும்.
ஆறி போனா நீங்க என்ன சூடு பண்ணியா தரமாட்டீங்க?
சூடு பண்ணி தரத்துக்கு தான் இழிச்ச வாயி நான் இருக்கேனே, நான் பார்த்துக்கிறேன். எப்படி இருக்கு?
வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
மாப்பிள்ள மாப்பிள்ள வாங்க, மாப்பிள்ள வாங்க. என்ன மாப்பிள்ள இப்படி பண்ணி புட்டீங்க? புள்ளைய உங்களை நம்பி தானே கட்டி கொடுத்தோம். அவ வாழ்க்கையை எப்படி காலாகுலமா ஆக்கலாமா? பொம்பளை பிள்ளைய பெற்று வளர்க்க எம்பிட்டு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அதை கட்டி கொடுக்கறதுக்குள்ள உயிர் போய் உயிர் வந்துச்சு. ஆனால் நீங்கள் ஒரு நிமிஷத்துல அனுப்பி விட்டுட்டீங்களே. உங்களுக்கு என்ன பணம் தானே வேணும்? நான் ஏன் உங்கள் மாமனார் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நான் இந்த வீட்டை எப்படியாவது அவருக்கு தெரியாமையாவது விற்று கொடுக்குறேன். எப்படியாவது அவளை கூட்டிட்டு போய் வாழுங்க மாப்பிள்ளை, வெளியே தலை காட்ட முடியாம போயிடும்.
ஏடி காப்பி வைக்கல மாப்பிள்ள? அம்மா ஆனந்தி இங்க பாருங்க, மாப்பிள்ள வந்திருக்காங்க.
என்ன இந்த தம்பி வந்திருக்கு? வாங்க தம்பி, உட்காருங்க. ஏன் நின்றுக்கிட்டு இருக்கீங்க?
இருக்கட்டும், நான் என்ன உட்கார நிலைமையிலையா எல்லாம் பண்ணுனேன். மாப்பிள்ள அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது, உட்காருங்க. இல்லை மாமா, எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்தீங்க, வந்ததும் எங்கள் வீட்டில் பேசக்கூடாமல் பேசி மனசு ஒடிஞ்சு போயிட்டீங்க. அதனால என்னப்பா, உன்னை பெற்றுட்டோன்னா எல்லா அசிங்க அவமானத்தையும் பார்த்து தானே ஆக வேண்டியதாக இருக்குது. மாமா.
என்னப்பா வீட்டுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொண்டு வந்தீங்களா? கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் பேத்தி கையெழுத்து போடுறதுக்கு தயாரா இருக்கா. சாட்சி கையெழுத்துக்கு தான் நாங்கள் எல்லாரும் இருக்கோமே, போட்டு கொடுக்குறோம்.
கிழவி வாய மூடுறி.
அத்தை, அவங்கள பேச வேணாம்னு சொல்லாதீங்க, அவங்க பேசட்டும். பாட்டி, என்னதான் நான் படிச்சிருந்தாலும் இந்த விஷயத்தில் நான் முட்டாளாக தான் போயிட்டேன்.
என்னப்பா சொல்றீங்க?
இல்லை பாட்டி, அம்மாவும் அப்பாவும் சின்ன வயசுலேருந்து என்னை சொகுசாகவே வளர்த்துட்டாங்க. அதனால் காசோட அருமை எனக்கு தெரியலை. என் வீட்டில் அந்த அருமை தெரியாமல் வளர்த்ததுனாலையோ என்னவோ தெரியல, மற்ற இடத்துலையும் கேட்டால் அவங்க எந்த கஷ்டமும் படாமல் தான் கொடுத்துருவாங்க அப்படின்னு நான் நினச்சேன். பட் ஒரு பொண்ணை பெற்றவங்க எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி ஒரு கல்யாணத்தை பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு விஷயத்த செய்கிறதா இருக்கட்டும், அவங்க பொண்ணுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு அவங்க இடத்துல நின்று யோசிக்கும் போது தான் புரியுது. இந்த ஒரு மாதம் எனக்கு வேலை இல்லை. வேலை இல்லாத போது கையில் சுத்தமாக காசு இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸே என்னை மதிக்கலை. அது என்னோடய கொலீக்ஸாக இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே காசு இருக்கும்போது ஒரு மாதிரி நடந்துட்டாங்க, இல்லாத போது ஒரு மாதிரி நடந்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணுன்ற ஒரே எண்ணன்றதுனால தான் ஓனாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். பட் அந்த ஓனாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்றது யோசிச்சனே தவிர, அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும், அவங்க முன்னாடி நான் நிமிர்ந்து நிற்கணும்னு நினச்சேனே தவிர, என் மனைவியை பற்றி ஒரு நிமிஷம் கூட நான் யோசிக்கல. ஒரு வருஷம் கூட முழுசாக வாழலை. பட் ஆனால் அவள் கூட இருந்த அந்த தருணங்கள் வந்து என் வாழ்க்கையை மறக்கவே முடியாத ஒரு தருணம்னு தான் சொல்லணும். அப்படி என் கூட சந்தோஷமாக இருந்தவளை இன்னைக்கு கண்ணீர் வடிக்க வச்சிருக்கேன்னா அதுக்கு என்னோட சுயநலமும் ஒரு காரணம். நான் அப்பா அம்மாட்ட தான் முதல்ல சொன்னேன், இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு. அவங்க தான் இருந்துட்டு சொன்னாங்க, இப்போ தான் உன்னை கல்யாணம் பண்ணோம், அதெல்லாம் பண்ணோம், உன் பொண்டாட்டிகிட்ட கேளு, இப்போ தான் உனக்குன்னு ஒருத்தி வந்துட்டா உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்குன்னாங்க. அந்த ரீசன்னால தான் நான் வந்து ஒய்ஃப் கிட்ட கேட்போம்னு நினச்சேன். பட் அது இந்த அளவுக்கு இஷ்யூ ஆகும் அப்படின்றது சத்தியமாக எனக்கு தோணலை, எனக்கு தெரியல. ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் என் கூடயே இருப்பான்னு நினச்சேன். பட் இவ என்னை விட்டு போகும்போது தான் புரிஞ்சுது, அவளை எந்த அளவுக்கு நான் நேசிச்சிருக்கேன், அதே சேம் டைம் அவளும் என்னை எந்த அளவுக்கு நேசிச்சிருப்பான்னு புரியுது. அவள் எனக்கு ஏகப்பட்ட ஃபோன் பண்ணான். என் அம்மாவும் அப்பாவும் சொல்லிட்டாங்க, காசு கொண்டு வந்தால் அவள் வீட்டில் இருக்கட்டும், காசு இல்லையா அவள் அப்படியே இருக்கட்டும், அப்போ தான் வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னாங்க. என் ஃப்ரெண்டு முன்னாடி நான் கெத்தாக இருக்கணும்னு யோசிச்சு ரொம்ப அசிங்கமாக இருக்குது எனக்கு இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கே. அவள் எவ்வளோ கண்ணீர் வடிச்சிருப்பான்னு புரியல. நேற்று நீங்கள் சொல்லும்போது டைவர்ஸ்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க. அந்த நிமிஷம் தான் நான் உடஞ்சி போயிட்டேன். அத்தனை ஃபோன், அத்தனை மிஸ்டு கால் எல்லாமே வந்துச்சு. பட் நான் அவங்க சொன்னாங்கன்ற ஒரே வார்த்தைக்காக எடுக்கலை. இப்படியெல்லாம் பண்ணாதான் கிடைக்கும்னு சொன்னாங்கன்னு. ஒரு பையனை ஒரு பெற்றவங்க இந்த சமூகத்தில் எப்படி வளர்க்கணுன்றது தெரியாமல் நான் வளர்ந்துட்டேன் அப்படின்றது நீங்கள் பேசினதுக்கப்புறம் புரிஞ்சுது. ஒரு பொண்ணு இப்படி வாழணும், இப்படி வாழக்கூடாதுன்னு 1000 விஷயம் பெற்றவங்க சொல்லி வளர்க்குறாங்க. அதே மாதிரி தான் ஒரு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆணுக்கு எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாதுன்னு அதே பெற்றவங்க சொல்லி வளர்க்கணும். ஆனால் பொண்ணுங்களுக்கு இருக்கிற அந்த கட்டுப்பாடுகள் வந்து ஆண்கள்கிட்ட இருக்கான்னு கேட்டால் சத்தியமாக இல்லைன்னு தான் சொல்லணும். நினச்சா பொண்டாட்டி நகையை விற்கணும், நினச்சா பொண்டாட்டிகிட்ட கேட்டு அவங்க வீட்டில் வாங்கணும் அப்படின்றது தான் நிறைய ஆண்களோட மென்டாலிட்டியாக இங்கே இருக்குதே தவிர, தானாக சுயமாக சம்பாரித்து தான் பொண்டாட்டிக்கு தேவையானது செய்யணும், அவளை அவள் குடும்பத்தில் அசிங்கப்பட வைக்கிறதோ தலைகுனிய வைக்கிறதோ வைக்கக்கூடாதுன்றது சொல்லி கொடுத்து வளர்க்குறது இல்லை. மொத்தமாக எல்லாமே புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் என் ஆனந்திக்காக முழுசாக மறந்து எல்லாத்தையும் அவளுக்காக விட்டுட்டு வந்திருக்கேன். என் ஆனந்தியை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். என்ன உடம்புல உழைக்கிற தெம்பு இருக்குது, அதுக்கப்புறம் எதுக்கு பயம்? பாட்டி சொன்னது எனக்கு புரிஞ்சுது. ஆனந்தி, நம்ம வீட்டுக்கு போவோமா?
தம்பி, என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க? ஆனந்தியை கூப்பிட மாட்டீங்களான்னு தானே நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம். உங்கள் அம்மா அப்பா காசு தரலன்னா எதுவும் சொல்லுவாங்களே.
அவங்க அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்படி எதுவும் சொன்னால் அவங்களுக்கு பதிலாக நான் சொல்லிக்கிறேன். ஆனந்தி, என் கூட வருவதானே?
இவ்வளோ தூரம் பண்ணிட்டு வான்னு கூப்பிட்டா எப்படி வருவா?
பாட்டி, அதான் நான் மன்னிப்பு கேட்டுட்டேனே.
உங்க பொண்டாட்டிய நீங்களே தூக்கிக்கிட்டு போங்க, நாங்க என்ன வேணாம் சொன்னோம்?
அவ்வளோதானே, தூக்கிட்டா போச்சு.
அப்படி ஓடி சக்க நானா.
I'm sorry.
It's okay, it's okay, you are my everything dear.
சரி சரி, நாங்க எல்லாரும் இருக்கோம். பப்பளி குட்டி பப்பளி குட்டி, ஓடுங்க ஓடுங்க, ரூமுக்குள்ள ஓடுங்க.
அத்தை
அத்தாடி, ஏன் மருமவளா என்ன அத்தனை கூப்பிட்டது?
அத்தை, என்னை மன்னிச்சிருங்க அத்தை, என்னை மன்னிச்சிருங்க.
இந்த எந்திரிமா எந்திரிமா, நீ போய் எதுக்கு என் காலில் விழுந்துகிட்டு இருக்க? எந்திரி எந்திரி.
இல்லை அத்தை, உங்கள் காலுக்கு பூஜை பண்ணால் கூட என்னோட பாவம் போகாது அத்தை. என்னை மன்னிச்சிருங்க அத்தை, என்னை மன்னிச்சிருங்க.
இந்தா எந்திரிமா, ஏமா அழுதுகிட்டு இருக்க? எந்திரி எந்திரி.
இல்லை அத்தை, எவ்வளோ கேவலமானவளா நான் நடந்துக்கிட்டு என் புள்ள வாழ்க்கைக்காக உங்களை பலிக்கடாவாக்குனாலும் பரவாயில்லன்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு நீங்கள் பேசின பேச்செல்லாம் என் மாப்பிள்ளை எந்த காசுமே இல்லாமல் ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் இது புரியாமல் என் புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க கெடுத்துட்டீங்கன்னு உங்களை ஒவ்வொரு தடவையும் கிளவி அவளே இவளேன்னு எவ்வளவோ பேசிட்டேன். ஆனால் அதெல்லாம் நீங்கள் மனசுலேயே வச்சுக்காம எனக்காக இவ்வளோ பெரிய உதவியை செஞ்சுருக்கீங்க. என்னை மன்னிச்சிருங்க அத்தை.
இங்கே பாருமா, என்னோட கடமைமா இது.
இல்லை அத்தை, நான் உங்களுக்கு எவ்வளவோ பாவம் பண்ணியிருக்கேன் அத்தை. நாங்கள் நல்லா இருக்கணும்னு உங்களை எவ்வளவோ கேவலப்படுத்தி இருக்கேன். அன்னைக்கு வீட்டுக்கு வந்தவங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறைய எவ்வளவோ பார்த்துட்டோம். ஆனால் இன்னைக்கு அத்தை, பெரியவங்கன்னா யாரு, குடும்பத்துக்கு ஒரு பெரியவங்க எந்த அளவுக்கு முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
நீ புரிஞ்சுக்கிட்டியேம்மா, அதுவே போதும். நீ இப்படி கீழே காலில் விழுந்து அழுவுறது எனக்கு சங்கட்டமா இருக்கு, விடு.
அத்தை, நான் உங்களை எவ்வளவோ பேசிட்டேன் அத்தை. ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லுன்னு வாங்க. ஆனால் என்னோட வார்த்தையில ஈட்டியை வச்சு குத்துற மாதிரி எவ்வளவோ உங்களை பேசிட்டேன் அத்தை.
யார் என்ன பேசுனா? என் புள்ள தானே பேசுனா. நான் என்ன அதெல்லாம் தப்பா எடுத்துக்கலாமா? சரியா, நீ அதெல்லாம் நினைக்காத. யாரு மருமவனா யாரு, எனக்கு இன்னொரு மக மாதிரி தானே. என் பையன் பேசுனா எப்படி பொறுத்துக்கிட்டு போறேனோ அந்த மாதிரி தான். எந்திரிமா, எந்திரி.
ஒரு குடும்பத்துக்கே பெரியவங்க எந்த அளவுக்கு முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டேன் அத்தை. நீங்கள் எங்கள் கூடயே இருக்கணும் அத்தை, எங்கள் கூடயே இருக்கணும். இத்தனை நாள் உங்களை கஷ்டப்படுத்திட்டேன். இனிமே அந்த மாதிரி இருக்க மாட்டேன் அத்தை. என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க.